Hello friends, SRS கோழிப்பண்ணை. நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா கூஸ் வாத்து. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 பீஸ் இருக்குது, 3 ஜோடி. அது இல்லாமல் நம்மக்கிட்ட குஞ்சு 2 குஞ்சு பொரிச்சிருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த கூஸ் வாத்தோட பெருமை என்னென்னா, இது வந்து போலீஸ் வாத்தும்பாங்க, பங்களா வாத்தும்பாங்க. இது போலீஸ் வாத்துன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, எதிரிகள் யாராவது, அதாவது நம்ம வீட்டுக்கு பூச்சி புழு பாம்பு இதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் சவுண்டு கொடுத்து நம்மளுக்கு வந்து அலர்ட் பண்ணும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் புதுசாக யாராவது வந்தாங்களும் சத்தம் போடும். யாராவது புதுசாக யாராவது வராங்கன்னா சத்தம் விட்டு நம்மளுக்கு சொல்லும். இது வீட்டுக்கு வளர்க்குறப்போ பார்த்திங்கன்னா இதை பார்க்குறக்கு அழகாக இருக்கும். யாராவது உரம்புறை இதை விசேஷத்துக்கு யாராவது வராங்கன்னா அவங்க பார்த்தாங்கன்னா கொஞ்சம் பார்க்குறக்கு அட்ராக்ஷனாக நல்லாயிருக்கும். வேறு குழந்தைங்களோ வந்தால் கூட கூட சேர்ந்து விளாடுவாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கழுத்து அவ்வளோ நீளமாக எல்லாமே ஒயிட்டில் தான் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணி வாங்கிக்கிங்க. 3 ஜோடி இருக்குது, 2 குஞ்சு இருக்குது. அந்த குஞ்சு எப்படி அரவணைச்சு கூட வந்து கூட்டி போகுது பாருங்கள். தாய்ப்பாசத்தை பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. Okay friends, thank you.